உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விவகாரம் ஒத்திவைக்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பு. இலங்கை விமான நிலையங்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய நடைமுறை. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். 10,000 ரூபாய் நிவாரணம் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். பறவை காய்ச்சலால் உலகில் பதிவான முதல் மனித மரணம். அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் சடுதியாக குறைப்பு. டொலரின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். யாழில் இளைஞனை கூரிய ஆயுதத்தால் தாக்கிய கும்பல். 2023ஆம் ஆண்டு மார்ச் 9ஆம் திகதி நடைபெறவிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் ஒத்திவைக்கப்பட்டமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுக்களின் விசாரணையை முடித்துக் கொண்ட உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குவதை ஒத்திவைத்துள்ளது. குறித்த மனுக்கள் பிரதம நீதியரசர் ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான ஐவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் வாய்மூல சமர்ப்பணங்கள் நிறைவடைந்ததை அடுத்து மனுக்களின் விசாரணைகளை முடித்த நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்குவதை ஒத்திவைத்துள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தி மாற்றுக் கொள்கைகளுக்கான மையம் மற்றும் சுதந்திரமான மற்றும் பெப்ரல் என்ற நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கை உள்ளிட்ட பல குழுக்களால் இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நாட்டில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களுக்கு வந்து செல்வதற்கும் புறப்படுவதற்கும் புதிய கடவு சீட்டு முத்திரைகளை அறிமுகப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய கருத்தின்படி இந்த ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் திகதி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய முத்திரைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தற்போது இலங்கையில் உள்ள ஏனைய சர்வதேச விமான நிலையங்களிலும் புதிய முத்திரைகளின் பாவனை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த திணைக்களம் வருகைக்காக நீல நிற முத்திரையையும் புறப்படுவதற்கு பச்சை நிற முத்திரையையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. விமான நிலையத்தை தவிர துறைமுகங்கள் மற்றும் பயணிகள் பயண கப்பல்களுக்கும் இதே போன்று முத்திரைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் ஒவ்வொரு துறைக்கும் 3 தனித்தனி முத்திரைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக ஹர்ஷ இலுக்பிட்டிய கூறியுள்ளார். புதிய முத்திரைகள் அறிமுகம் தொடர்பான விவரங்களை அளித்த ஹர்ஷ 1948ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட முத்திரையை விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள் பயன்படுத்தி வருவதோடு தற்போது அது பல்வேறு தரப்பினரால் எளிதில் தவறாக பயன்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பழைய முத்திரையில் முறைகேடு நடப்பதாக பல முறைப்பாடுகள் வந்தாலும் புதிய முத்திரைகளை அறிமுகம் செய்வது பல ஆண்டுகளாக தொடர்ந்து தாமதமாகி வருவதாக அவர் கூறியுள்ளார். மேலும் நகலெடுக்க முடியாத வகையில் அவை உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார்.
இலங்கை அரசாங்கம் பெற்றுக்கொள்ளும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பில் ஒரு பகுதியை இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்ற இராணுவத்தினர் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு வழங்குவதற்கு தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு விருப்பம் தெரிவித்துள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் மற்றும் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார ஆகியோருக்கு இடையில் கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலின் போதே குறித்த விடயத்திற்கு விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வேலை திட்டம் தொடர்பில் முப்படைகளின் அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்துவதற்காக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சரின் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ராஜாங்க அமைச்சர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. அதன்படி வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தங்களது வீடுகளை சுத்தம் செய்யும் பொருட்டு இந்த நிவாரணம் வழங்கப்படவுள்ளதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னகோன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் 10,000 ரூபாய் நிவாரணம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படும் என்று ராஜாங்க அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மெக்சிகோவில் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் பறவை காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஏப்ரல் மாதம் குறித்த நபர் உயிரிழந்துள்ளதோடு அவர் பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பறவை காய்ச்சலால் உலகில் பதிவான முதல் மனித மரணம் இதுவாகும். 59 வயதான இந்த நபருக்கு எவ்வாறு வைரஸ் தொற்று ஏற்பட்டது என்பது தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகவில்லை. இதனைத் தொடர்ந்து மெக்சிகோவின் ஏனைய மாநிலங்களிலும் பறவை காய்ச்சல் பரவல் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த விலை குறைப்பு லங்கா சதோச ஊடாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கு 75 ரூபாய் குறைக்கப்பட்டு 350 ரூபாவிற்கும், கோதுமை மா 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 190 ரூபாவிற்கும், வெள்ளை கவுப்பி 110 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 990 ரூபாவிற்கும், சிவப்பு கவுப்பி 45 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 950 ரூபாவிற்கும் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை காய்ந்த மிளகாய் 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 780 ரூபாவிற்கும், நெத்தலி 20 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 930 ரூபாவிற்கும், கடலைப்பருப்பு 15 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 185 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படவுள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சி அடைந்துள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 307 ரூபாய் 4 சதமாகவும் கொள்வனவு விலை 297 ரூபாய் 56 சதமாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை 225 ரூபாய் 82 சதமாகவும் கொள்வனவு விலை 216 ரூபாய் 36 சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 335 ரூபாய் 99 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 322 ரூபாய் 38 சதமாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டேலிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி 394 ரூபாய் 56 சதமாகவும் கொள்வனவு பெறுமதி 379 ரூபாய் 57 சதமாகவும் பதிவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி உளவிக்குளம் ஆலயத்திற்கு முன்பாக கோடாரி வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. உளவிக்குளம் ஆலயத்தின் உபத்தலைவராக செயற்பட்டு வரும் 38 வயதுடைய குறித்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மீது இன்று கோடாரி வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2 மோட்டார் சைக்கிள்களில் முகத்தை மறைத்தவாறு வந்த 5 பேர் கொண்ட கும்பல் கோடாரி ஒன்றினால் குறித்த இளைஞரை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்கு உள்ளான இளைஞர் கையில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகிய நிலையில் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வேலைக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்த போது ஆலயத்திற்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் வைத்து வழிமறித்த கும்பல் இளைஞரை சரமாரியாக தாக்கியதில் குறித்த இளைஞன் கைகளில் பலத்த காயமடைந்தார். இந்த நிலையில் தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விவகாரம் ஒத்திவைக்கப்பட்ட நீதிமன்ற தீர்ப்பு. இலங்கை விமான நிலையங்களில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய நடைமுறை. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். 10,000 ரூபாய் நிவாரணம் அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். பறவை காய்ச்சலால் உலகில் பதிவான முதல் மனித மரணம். அத்தியாவசிய பொருட்கள் சிலவற்றின் விலைகள் சடுதியாக குறைப்பு. டொலரின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். யாழில் இளைஞனை கூரிய ஆயுதத்தால் தாக்கிய கும்பல்.